Hello friends, welcome to Bhavani Amma Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மாங்காய் பச்சடி. இந்த மாங்காய் பச்சடியில் 6 சுவையும் இருக்கும். இனிப்பு, புளிப்பு, கசப்பு, கார்ப்பு, உவர்ப்பு. இந்த மாங்காய் பச்சடியை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மாங்காய் பச்சடி பண்ணுறதுக்கு மாங்காவை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் வந்து இந்த மாதிரி தோலோடு தான் போட்டிருக்கேன். தோல் எடுத்துட்டும் கட் பண்ணலாம், அவங்கவுங்க விருப்பம்தான். இந்த மாதிரி தோலோடு யூஸ் பண்ணலாம், தோல் எடுத்துட்டும் யூஸ் பண்ணலாம். இந்த மாங்காய் பச்சடி ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு கடாயை ஸ்டவ்வில் வச்சிடலாம். வாணலியில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது எண்ணெய் சூடானதும் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சதும் 2 காஞ்ச மிளகா, 2 பச்சை மிளகா, கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை. இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள். இதோட கட் பண்ணி வச்சுக்கிற மாங்காய் துண்டுகளை இதில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூனு, மஞ்சள்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், உப்பு ஒரு 1/2 டீஸ்பூன். இது நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு 1/2 கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். இந்த மாதிரி கொதி வந்ததும் தீயை மிதமாக வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அப்படியே வேகட்டும். இப்போ இந்த மாங்காய் பச்சடிக்கு இனிப்பு சேர்க்கணும். அதுக்கு நான் ஒரு 75 கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். போட்டுக்கிற வெல்லம் கரைஞ்சா போதும். நல்லா கரைஞ்சிட்டு இருக்குது. இப்போ இந்த வெல்லத்தை வடிகட்டிக்கலாம்.
தூசி மண் ஏதாச்சும் இருக்கும். நமக்கு இப்போ சுத்தமான வெல்லம் கிடச்சிருச்சு. தட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருக்குது. இப்போ இதில் நம்ம இந்த வடிகட்டி வச்சுக்கிற வெல்லத்தை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விடணும். இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொதிக்கிட்டோம். மறுபடியும் மூடி வச்சிடலாம். பாருங்கள், 2 நிமிஷம் பொறுத்து பார்த்தோமா நல்லா கரெக்டான பதத்துக்கு வந்துருக்குது. இப்போ இந்த டைமில் கடைசியாக ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனு இந்த அளவில் வேப்பம்பூ சேர்க்க போகிறோம். இது வந்து கசப்பு தன்மை உடையது, அதனால் இதில் நம்ம சேர்க்குறோம். இந்த பச்சடியில் வந்து இனிப்பு, புளிப்பு, கசப்பு தான் இந்த நம்ம இந்த வேப்பம்பூ சேர்க்குறது. கசப்பு, உவர்ப்பு எல்லாம் சேர்ந்தது. அதான் இது அறுசுவை பச்சடி. இந்த பச்சடி வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கு சைடிஷ்ஷு சூப்பராக இருக்கும். சின்ன பசங்க சும்மாவே எடுத்து சாப்பிடுவாங்க கொடுத்தமாக்கா. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.